வணக்கம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கையுடன்
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாம்
தனுஷியா ஞானசேகரன்,
ஞானகுமாரன் கணாதிபன்.
விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக
தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் உள்ள காணிகளை முறையாக விடுவிப்போம், பிரச்சினையை அரசியலாக்க வேண்டாம். இலங்கை தமிழரசு கட்சிக்கு அமைச்சர் பிமல் ஆலோசனை. சர்வதேசத்தின் கருத்துக்களை செவிமடுக்க தயார். உலக பொறிமுறை ஊடாக நல்லிணக்கத்தை அடைய முடியும். அமைச்சர் நலிந்த மட்டக்களப்பில் தெரிவிப்பு. பஸ்னாகுட நீர்த்தேக்கம் குடிநீர் திட்டம் மக்கள் பயன்பாட்டிற்கு. கம்பஹாவில் எண்பத்தெட்டாயிரம் பேருக்கு புதிய நீர் இணைப்புகள். மறுசீரமைப்பின் போது கிடைக்க வேண்டிய சலுகைகளை உறுதிப்படுத்துங்கள். மின்சார ஊழியர்கள் தொடர்ந்தும் எதிர்ப்பில். ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடர் இலங்கை ஆப்கானிஸ்தான் அணிகள் தீர்மானமிக்க போட்டியில் இன்று பல பரீட்சை.
திருகோணமலையை அண்மித்த கடற்பரப்பில் இன்று பிற்பகல் சிறு அளவிலான நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது.
திருகோணமலையை அண்மித்த கடற்பரப்பில் இன்று மாலை நான்கு ஆறு அளவில் நில அதிர்வு ஏற்பட்டதாக புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. மூன்று தசம் ஒன்பது மேக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளது. திருகோணமலையிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடற்பரப்பில் இந்த நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. பல்லேகல, ஹக்மன மற்றும் மககனதராவ ஆகிய நில அதிர்வு கண்காணிப்பு மத்திய நிலையங்களிலும் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக புவிச்சரிதவியல் அளவை மற்றும் சுரங்க பணியகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே திருகோணமலை, தோப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கும் நில அதிர்வை உணரக்கூடியதாக இருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
மாலை நாலு மணி அளவில் நான் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு நடுக்கமான ஒரு நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டதா ஏற்பட்டதை நான் அவதானிக்க முடிந்தது. அது சம்பந்தமாக நான் வந்து வெளியே விசாரித்த போது உண்மையில் நிலநடுக்கம் ஒன்று இன்று மாலை நாலு மணி அளவில் நடந்ததாக அறிய கிடைத்தது. அந்த இதை நாங்கள் தோப்பூர் பகுதியிலும் உணர்ந்தோம்.
இன்று தோப்பூர்ல ஒரு நான்கு பத்து நான்கு பதினைந்து மணி அளவில் வந்து சிறிதான ஒரு ஒரு ஆட்டம் ஒன்று கொடுத்திருந்துச்சு இந்த இடத்துல. அந்த பில்டிங் கீழே இருந்ததால அந்த ஆட்டம் அந்த அதிர்வை வந்து உணர்ந்து கொள்ள முடிஞ்சிச்சு. குறிப்பிட்ட நிமிடம் ஒரு வினாடிகள் மாத்திரமே இந்த அதிர்வு வந்து உணரப்பட்டு இந்த இடத்துல காணப்பட்டுச்சு.
இன்று சிறிய நிலநடுக்கத்தை நான் உணரக்கூடிய மாதிரி இருந்தது. நான் வந்து மகளை வகுப்புக்கு விட்டுட்டு வரும்போது சாடவான நில அதிர்வை என்னால் உணரக்கூடிய மாதிரி இருந்தது. இது சம்பந்தமாக நான் எனது நண்பிக்கு தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் சொன்ன தங்களோட இடத்துலையும் அப்படி ஏற்பட்டதுன்று.
பிரதான அனுசரணை.
டயலாக் ஏஐ வேண்டியதை தமிழில் இலவசமாக செய்து கொள்ள.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
செய்திகள் தொடர்கின்றன. வடமாகாணத்தில் உள்ள காணிகளை விடுவிக்கும் நடவடிக்கை உரிய முறையில் இடம்பெறும் எனவும் இந்த விடயத்தை அரசியலாக்க வேண்டாம் எனவும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்று அறிவித்தார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பங்கேற்புடன் யாழ் மாவட்ட போக்குவரத்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், மாவட்ட செயலாளர் எம் பிரதீபன், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர். யாழ் மாவட்டத்தில் போக்குவரத்து துறையில் நிலவும் பிரச்சினைகள், அவற்றுக்கான தீர்வுகள் மற்றும் எதிர்கால மேம்பாட்டு திட்டங்கள், வீதி அபிவிருத்தி பணிகள் தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் காணி விடுவிப்பு தொடர்பில் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பதிலளித்தார்.
එකේ
எங்களோடு அல்ல, நான் நினைக்கிறேன் பாதுகாப்பு துறையுடன் பேச வேண்டிய விடயமே இது.
ஆனால் எவ்வளவு காலம் இப்போ நீங்கள் அதுக்கு கூட எவ்வளவு காலம் எடுக்கும் நீங்கள் அப்படி மக்கள் மீள
මම හිතන්නේ අපි දැන් මේ මාස දහය ඇතුළතදී සැලකිය යුතු ප්‍රමාණයක් නිදහස් කරලා තියෙනවා වාසය.
இது பத்து மாதங்களில் குறிப்பிடத்தக்க அளவு விடுவித்திருக்கின்றோம். வசவிளான் சந்தியை திறந்தோம், வீதிகள் திறக்கப்பட்டன. இராணுவத்தினரால் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையிலான நிலங்கள் விடுவிக்கப்பட்டுள்ளன. உங்களுக்கு தெரியும், பிரதேச மக்களோடும் கலந்துரையாடினோம். தெளிவாக கூறிய ஒன்று இருக்கின்றது, விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதென்றால் இன்று அவர்களை நான் சந்தித்தேன். இழப்பீடுகளை பெற்று அவர்களின் நிலங்களை விமான நிலைய அபிவிருத்திக்கு வழங்குவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். யாழ்ப்பாண இராணுவ கட்டளை தளபதி உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகளுடனும் நாங்கள் விரிவான கலந்துரையாடலை மேற்கொண்டோம். இந்த இராணுவ முகாம்களை சில இடங்களில் இருந்து அகற்றி அதிகளவான இடங்களை விடுவிப்பது தொடர்பில் கலந்துரையாடினோம். அது தொடர்பில் அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் முப்படை அதிகாரிகளை இணைத்துக் கொண்டு தனியான ஒரு கலந்துரையாடலை முன்னெடுத்தால் நல்லது. இந்த தலைப்பை பற்றி பேசினால் நேரம் செல்லும். மக்களின் இடங்களை மக்களுக்கு வழங்குவதே எங்களின் கொள்கை. பலாலி விமான நிலையம் தொடர்பில் சிறு வயதிலிருந்தே
අපිට පලාලි එයාපෝට් එක ගැන පුංචි කාරණා දෙකක්.
ஒரு ஒரு ஒன் மினிட். இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் இந்த பத்து மாத காலத்துக்குள்ள எவ்வளவு மக்கள் குடியிருப்பு காணி விடுபட்டிருக்கு? இந்த வலிகாமம் வடக்குல எத்தனை ஏக்கர் காணி
மாதத்திலிருந்து முப்பத்தி ஒன்று எட்டு வரைக்குமான காலப்பகுதியில பலாலி வீதி திறக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வீதி தவிர ஐம்பத்தி ஏழு தசம் ஏழு எட்டு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது.
மக்கள்கிட்ட மக்கள்கிட்ட கையளிக்கப்படுறது?
மக்கள் அதாவது அச்சு அச்சுவேலி சவுத்துல, மற்றது காங்கேசந்துறை, வசாவிளான் ஈஸ்ட், கற்கோவளம், அல்வாய் நோர்த், கற்கோவளத்திலையும் அல்வாய் நோர்த்தும் சேர்த்து ஐம்பத்தி ஏழு தசம் ஏழு எட்டு ஏக்கர் விடுவிக்கப்பட்டிருக்கு. இதற்கு மேலதிகமாக பலாலி வீதியும் திறக்கப்பட்டதுதான் எங்களுடைய புள்ளி
பலாலி வீதி இப்ப உறங்கி இடையில உறங்கிடலாம், வெளிக்கிட்டா போய் முடியும் பாருங்க. அப்படி இடையில நிப்பாட்ட முடியல, அப்படி இல்லை தான்.
අපි ගම් சேர்த்து
ஆனா கலாலி வீதி நீங்க திறந்திருந்தாலும் ஒரு இடத்த ஒதுக்கிட்டா இடையில நிக்கலாம். பாருங்க, பழைய என்னண்டா கலாலி வீதி என்பது இந்த இடையில நின்று போகக்கூடிய மாதிரி இல்லை. ஆனா பிறகு பொருளை கதைக்குன்னா கதைக்கிறோம். ஆனால் இந்த ஐம்பத்தேழு ஏக்கர் தான் இதுவரை விட்டுருக்கு இந்த பத்து மாத காலம். அதான் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு ஏக்கர் விடுபடும்.
මන්ත්‍රීතුමා මෙහෙම කරන්නේ මේක මේ අමාත්‍යාංශයට සම්බන්ධ දෙයක් නෙමෙයි, කරුණාකරලා වෙන අවස්ථාවක් ගන්න එකට වුණත්
நான் என்ன உங்களை அனைத்து பொறுப்பு
එතන
අහුම්කන්. ප්ලීස්.
நான் மற்றாக்கள் மேல பார்க்காத
අහුම්කන්.
දැන් වෙන අය
නෑ, අපි බලලා තියෙන්නේ. අපි උස්සවලා තියෙන
கேளுங்கள் கேளுங்கள். காலையில் அங்கு சென்று சுமந்திரன் வாய்ஸ் கட் தருகின்றார். அரசாங்கத்திற்கு தானே விடுவிக்குமாறு கூறியதாக கூறினார். Please listen to me. நாங்கள் இந்த காணி பிரச்சனையை அரசியல் லாபமாக கொண்டு செய்யவில்லை. அரசாங்கத்திற்கு தானே விடுவிக்குமாறு கூறியதாக கூறினார். நாங்கள் இந்த காணி பிரச்சனையை அரசியல் லாபமாக கொண்டு செய்யவில்லை. முப்பது வருடமாக மூடப்பட்டிருந்த வசாவிளான் வீதியை திறந்தோம். நிகழ்வினை செய்தோமா? அரசியல்வாதிகள் அங்கு சென்றனரா? நான்கு கட்டளை தளபதிகள் சென்று மாவட்ட செயலாளருக்கு உறுதி பத்திரத்தை வழங்கினர். அமைச்சரிடம் கொடுக்கவில்லை. எமக்கும் அரசியல் புரியும். இருப்பினும் பாதுகாப்பு காரணங்களுக்காகவே இந்த மக்களின் காணிகள் பெறப்பட்டன. அதனால் பாதுகாப்பு தேவைக்கு பெற்றுக்கொண்ட காணிகளை பாதுகாப்பு தேவை இல்லாவிட்டால் வழங்குமாறே ஜனாதிபதி கூறினார். அவ்வாறு நாங்கள் செய்யும் போது தங்களாலேயே காணி விடுவிக்கப்பட்டது என சிலர் சென்று கூறினர். வடக்கு மக்கள் அதிகமாக தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தனர். காணியை விடுவிக்க உங்களை விடவும் அதிக பொறுப்பு எமக்குள்ளது. அதனால் நாங்கள் வேலை செய்கின்றோம்.
ඔබතුමාට වඩා වැඩි වගකීමක් තියෙනවා අපිට ඉඩම් නිදහස්.
இல்ல. நீங்க நீங்க பாதை பாதையை நீங்க விட்டீங்க, பாதோரமா இருக்கிற காணிகளை விடுங்க.
ඒ නිසා අපි ඒ වෙනුවෙන් වැඩ කරනවා. අපි වෙනුවෙන් වැඩ කරනවා.
நீங்க அப்படி இல்லை.
නමුත් ඔබතුමා දන්නවා සම ප්‍රශ්නයක් විසඳ ගන්න ඕන සාධාරණ ක්‍රමයක් තියෙනවා. ඔබතුමා දන්නවා විවිධ සංවර්ධන ව්‍යාපෘති වලටත්
உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள சரியான முறையொன்று உள்ளது. உங்களுக்கு தெரியும். அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக வேறு மாகாணங்களில் காணிகளை பெற்றுள்ளோம். நாற்பது வருடங்களாக தென்னை மர கன்றுகளை கூட நாட்ட முடியாமல் பார்த்து கொண்டிருக்கின்றனர். பாலம், வீதிகள் அமைக்கப் போகின்றார்கள் என பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து உறுப்பினரே, எனக்கு இதனையும் விட சத்தமாக கதைக்க முடியும்.
அது
මට ඔය මට ඔයිට වඩා හයියෙන් කතා කරන්න පුළුවන්. ඒ නිසා ප්ලීස් මම කියන්නේ කරුණාකරලා මම එකයි කියන්නේ අපි ඉඩම් හොඳද?
இல்ல, ப்ளீஸ், நான் please, wait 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 one minute. நீங்க ப்ளீஸ் தயவு செய்து எங்களை கதையை நீங்க கேளுங்க.
අහුම්කන් දෙන්න. අහුම්කන් දෙන්න.
இந்த முப்பத்தைந்து தொண்ணூறாம் ஆண்டுல வெளிக்கிட்ட மக்கள்
මම අහුම්කන් දෙන්න ප්ලීස්.
கேளுங்கள், நான் கூறுவதை கேளுங்கள். உங்களுக்கு பிரபல்யம் அடைவதற்கான சந்தர்ப்பத்தை நான் தருகின்றேன்.
හරි නෝ.
இல்ல இல்ல பாதுகாப்பு கமிட்டி பார்லமெண்டத்துல நடைபெறது, அங்க வந்து கதைக்கலாம். போன முறை ஜனாதிபதி ஜனாதிபதி வரைக்க கூட பாதுகாப்பு கமிட்டி வராதாக்கெல்லாம் இப்ப இதுல வந்து கொண்டிருக்கிறேன்.
பாதுகாப்பு கமிட்டி பாராளுமன்றம் நடக்கிறது. இது நீங்க நீங்கள் இன்றைக்கு பாதை விடுறீங்களா?
நாங்கள் கூட நேரத்தை நீடிச்சு அந்த அப்ப
ஏன் பாதோரமா இருக்கிற மக்களே கிடையாது?
හරි.
படிப்படியா இன்றைக்கு அப்படின்னா நிகழ்வு தான் நிகழ்வு தான் செய்து கூட
பாதுகாப்பு கமிட்டி நாளை விட இல்லை. ஐம்பது ஏக்கர் காணி விட்டுறது
හරි හරි කොහොමද ඕනේ.
போறாங்க. இன்றைக்கு பரந்தன்ல ஊழல்ல காணி விட்டு வந்திருக்கிறாங்க.
දැන් දැන් මම කියන්න මෙහෙම.
நாங்கள் படம் எடுத்து காட்டி நாங்கள் நீங்கள் காணியம் இல்லை.
දැන් මං හිතන්නේ කුමරන් මන්ත්‍රීතුමා. දැන් මං හිතන්නේ ශ්‍රීධර මන්ත්‍රී ශ්‍රීධර ශ්‍රීධර මන්ත්‍රීතුමාට අවශ්‍ය කරන ප්‍රචාරය ලැබුණා කියලා මං හිතන්නේ.
நான் கூறுகின்றேன், ஸ்ரீதரன் அவர்களுக்கு தேவையான விளம்பரம் கிடைத்தது என நான் நினைக்கின்றேன்.
ඔබතුමාට අවශ්‍ය ප්‍රචාරය ලැබුණානේ. ඒ නිසා ජනාධිපතිතුමා ඒ නිසා ජනාධිපතිතුමා ඇතුළු ආණ්ඩුවක් විදිහට අපි වැඩ කරගෙන යන විදියක්.
உங்களுக்கான விளம்பரம் கிடைத்ததல்லவா? ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் செயற்படுவதற்கு ஒரு முறை உள்ளது.
අපි ඔබතුමා
ஐந்து பில்லியன் ரூபாவிற்கு வீதி அமைப்பதாக வாக்குறுதி வழங்கியதற்கு ஏழு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் நிதியை வழங்குவோம், சரிதானே?
ලංකාවේ වැඩියෙන්ම පාර හදන වෙන් කරන්නේ මෙතෙන්ට.
முப்பத்தைந்து வருடங்களுக்கு மேல் கைவிடப்பட்டிருந்த மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி பிரதான தபால் அலுவலகத்தின் புதிய கட்டடத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று நடைபெற்றது.
சுகாதாரம் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் களுவாஞ்சிக்குடி பிரதான தபாலகத்தின் புதிய கட்டட நிர்மாண பணிகள் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டன. சுமார் முப்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் இந்த கட்டடம் நிர்மாணிக்கப்பட உள்ளது. கிழக்கு மாகாண ஆளுநர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
අපි ගත්තේ වැටුණු රටක්, බංකොලොත් කරපු රටක්.
வீழ்ந்திருந்த வங்குரோத்தடைந்திருந்த நாட்டை நாங்கள் எடுத்தோம். அந்த நாட்டில் தற்போது நாங்கள் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நாட்டின் இருப்பு உறுதியாகிக் கொண்டிருக்கின்றது. நாட்டுக்கு அதிகளவான டொலர் வர ஆரம்பித்திருக்கின்றது. நாட்டின் பொருளாதாரம் தொடர்பில் உலக நாடுகள், வெளிநாட்டு ராஜதந்திரிகள், நிதி நிறுவனங்கள், உலக வங்கி, சர்வதேச நாணய நிதியம் ஆகியன அனைவரும் பாராட்டியுள்ளனர். கடந்த சில வருடங்களாக ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ் ஆகிய எதிர்க்கட்சியில் இருந்தவர்கள் பொருளாதாரம் வீழ்ச்சியடையும் என்று கூறிக்கொண்டே இருந்தார்கள். ஆனாலும் அதற்கு பதிலாக பொருளாதாரம் ஸ்திரமடைந்து கொண்டிருக்கின்றது என்பது உறுதியாகியுள்ளது.
ඒක නීතිපති දෙපාර්තමේන්තුවට යවලා තියෙන්නේ. ඒකත් ළඟදිම සම්මත කරලා මන්ත්‍රී විශ්‍රාම වැටුපත් අවශ්‍ය කරනවා.
இதேவேளை உள்ளக பொறிமுறை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கும் அமைச்சர் பதிலளித்தார்.
මේ දැන් අධිකරණයෙන් ලබා දෙන පොලිසිය අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව
தற்போது நீதிமன்றத்தினால் வழங்கப்படுகின்ற தீர்ப்புகள் போலீஸ், குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஆகியவற்றினால் விசாரணை விரைவுபடுத்தப்படும் விதத்தை அனைவரும் நம்ப முடியும்.
ඒවැ පරීක්ෂණ ක්‍රියාවලිය ආකාරය අනුව විශ්වාසයක් වෙනද වගේ නෙවෙයි.
முன்னர் போல் அல்ல, தேசிய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் ஊடாக தேசிய ரீதியில் பொறிமுறை மூலம் தீர்வு காண முடியும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது.
විශ්වාසයක් තියෙනවා. මේ ජාතික සංහිඳියාව හදන්න මේ අපිට පුළුවනි දේශීය යාන්ත්‍රණය ඇතුළේ මේ ප්‍රශ්නේ බේරගන්න.
சர்வதேசத்தில் இது தொடர்பில் யாராவது கருத்து தெரிவிப்பார்களானால் நாங்கள் அவற்றை செவிமடுப்போம்.
ජාත්‍යන්තරයේ කවුරු හරි මේක අදහස් පළ කරනවා නම් අපි ඒවට සාදරයෙන් ඇහුම්කන් දෙනවා.
அவர்கள் உண்மையாக இலங்கையின் தேசிய ஒற்றுமைக்காக, நல்லிணக்கத்திற்காக தெரிவிப்பார்களானால் அவற்றை செவிமடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
ඒගොල්ලන් ලංකාවේ ජාතික ශක්තිය වෙනුවෙන් සංහිඳියාව වෙනුවෙන් ඇත්තටම දේවල් කියනවා නම් ඒවට ඇහුම්කන් දෙන්න සූදානම්.
இந்த நாட்டில் சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற இந்த அரச பொறிமுறை மற்றும் இந்த நீதிமன்ற கட்டமைப்பினால் இந்த பிரச்சினைக்கான தீர்வை காண முடியும் என்று நான் நம்புகின்றேன்.
අපිට විශ්වාසයක් තියෙනවා මේ රටේ සිංහල දෙමළ ජනතාව නියෝජනය කරන මේ රාජ්‍ය යාන්ත්‍රණය මේ අධිකරණ පුළුවන් මේ ප්‍රශ්නේ බේරගන්න, පුළුවන් මේ ප්‍රශ්නේ බේරගන්න.
அதற்கமைய நாங்கள் செயற்படுவோம். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தும் அதனையே கூறினார்.
අපි අනුව විජේරත් විදේශ ඇමතිවරයා ඒක තමයි ජිනීවාවලදී කිව්වේ.
இதேவேளை மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் சுகாதார சேவை உட்கட்டமைப்பு வசதிகளை வலுப்படுத்துவதற்காக மக்கள் வரிப்பணத்தில் நிர்மாணிக்கப்பட்ட இருதயவியல் பிரிவு இன்று திறந்து வைக்கப்பட்டது. முன்னூற்று இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாய் செலவில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் இருதயவியல் பிரிவு நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. செய்திகள் தொடர்கின்றன. தமது கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் இருபத்தோராம் தேதியின் பின்னர் மின்சார சபையின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகள் மற்றும் மின்சார சபையின் செயற்பாடுகளை ஒரு தசம் கூட முன்னோக்கி நகர்த்த இடமளிப்பதில்லை என தொழிற்சங்கங்கள் இன்று எச்சரிக்கை விடுத்துள்ளன.
இலங்கை மின்சார சபையின் தலைமை அலுவலகம் முன்பாக இன்று பிற்பகல் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட போதே அவர்கள் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளனர்.
எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளுடன் தொடர்புடைய தொழிற்சங்கங்களுடன் இணைந்து பொறியியல் சங்கம் உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் மறுசீரமைப்பின் போது தாம் பெற வேண்டிய சலுகைகளுக்கான நிபந்தனைகளை முன்வைத்து தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளன.
சுகீன விடுமுறை விடுப்பு பெற்று பல தொழிற்சங்க உறுப்பினர்கள் இலங்கை மின்சார சபையின் தலைமை அலுவலகம் முன்பாக சித்தம்பலம் ஏ காடினர் மாவட்டத்தின் ஒரு பாதையை மறித்து இன்று மதியம் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வீதியை மறித்து போராடியமையினால் கடுமையான வாகன நெரிசல் ஏற்பட்டதுடன் இதனால் பாடசாலை மாணவர்கள் உட்பட அன்றாட நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பலரும் பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டனர்.
இதுதான் ஒவ்வொரு நாளும் நடக்கும். அவர்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்கின்றது. அதனால் இவர்களை வேலை செய்ய விட வேண்டாம், விலக்கி விடுங்கள். இன்று எல்லா தொழில்நுட்பமும் வந்துவிட்டது. ஏன் மக்களால் வேலை செய்ய முடியாது? நேற்று முதல் இதனை நாங்கள் பார்த்து வருகின்றோம். நாங்கள் நாளாந்தம் சம்பளம் பெறுவோர். நேற்று இன்றும் இதே நிலைமைதான். இங்கே என்ன நடக்கின்றது? இவர்களை அடித்து விரட்டுங்கள். போலீசாருக்கு ஏன் முதுகெலும்பில்லையா? இவர்களை அடித்து விரட்டுங்கள். ஏனென்றால் இவர்கள் இல்லாமல் நாம் வாழ முடியாதா? இவர்கள் இல்லை என்றால் மக்கள் வாழ மாட்டார்களா? அடித்து விரட்டுங்கள். அடித்து விரட்டுமாறு போலீசாருக்கு கூறுங்கள். இந்த அரசாங்கத்தை கவிழ்க்க முடியாது. அரசாங்கம் சிறப்பாக செயற்படுகின்றது. முட்டாள்தனமான நகைச்சுவைகளை செய்யாதீர்கள். மின்சார சபைக்கு கூறுகின்றோம், நாம் எப்படி சாப்பிடுவது? நாங்கள் இங்கே இருந்தால் எப்படி சாப்பிடுவோம்? வெளியேறுங்கள். இல்லாவிட்டால் மக்கள் அவர்களை அடித்து வெளியேற்றுவார்கள் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள்.
මිනිස්සුගේ තෙල් ටික අපරාධනේ. තුනෙන් දෙක බල දීලානේ තියෙන්නේ, මොනාරි කෙරුවා නම් හරි. අයර අයරක මග බැයිලා ගියා සල්ලි දෙන්නේ නැතුව. කෑම ටිකක් අරන් යන්න. නෑ කට්ටියට වෙලාවට ගිහලා කෑම දෙන්න. කී දෙනෙක් මේ අසරණ තත්ත්වයට වෙලා තියෙනවද?
Sri Lanka சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, பொதுஜன பெரமுன உள்ளிட்ட எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளுடன் நேரடியாக தொடர்புபட்ட தொழிற்சங்கங்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளில் இணைந்துள்ளன. அண்மையில் நிறைவேற்றப்பட்ட மின்சார சட்டத்தின்படி மின்சார சபை அரசுக்கு சொந்தமான நான்கு நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்படவுள்ளதுடன் குறித்த செயற்பாட்டின் போது தொழிற்சங்கங்கள் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை உறுதிப்படுத்தும் வகையிலான கோரிக்கைகளை முன்வைத்து வருகின்றன. அதில் சில கோரிக்கைகளே இவை: தாமதமான பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள நிலுவையை பெறுதல், தற்காலிக சம்பளமாக வழங்கப்பட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் முப்பத்தோராம் திகதி அடிப்படை சம்பளத்தில் சேர்த்தல், அந்த அடிப்படை சம்பளத்திற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதி முதல் நிலுவைத் தொகையுடன் இருபத்தைந்து சதவீத சம்பள உயர்வு பெறல், சுய விருப்பில் ஓய்வூதியம் பெறுவதற்காக வழங்கப்படும் இழப்பீடான ஐம்பது லட்சம் ரூபாய் என்ற உயர்மட்ட வரையறையை நீக்குதல், ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பணிப்பாளர்களை நியமித்தல், செலுத்தப்படும் அடிப்படை சம்பளத்தில் ஐம்பது சதவீத சம்பள உயர்வை வழங்குதல். இவ்வாறான இருபத்தி நான்கு கோரிக்கைகளை கோரும் தொழிற்சங்கங்கள் மின்சார சபையை சீர்குலைப்பதாகவும் அச்சுறுத்தல் விடுத்துள்ளன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தொழிற்சங்கங்களின் பொதுச் செயலாளர் விடுத்த எச்சரிக்கையே இது.
මේකට මැදිහත් වෙන්නේ නැත්නම්
இதில் சரியான முறையில் தலையிடாவிட்டால் இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் எமது அனைத்து அதிகாரிகளும் ஒத்துழையாமை தொழிற்சங்க நடவடிக்கையின் மூன்றாம் கட்டத்திற்கு சென்று மின்சார சபை, அமைச்சிற்கு, அமைச்சின் செயலாளர், அமைச்சர், பொது கண்காணிப்பாளர், தலைவர் ஆகியோருக்கு பொறுப்பு கூற முடியாத தரப்பாக மாறுவோம். பின்னர் நாடு இருளில் மூழ்கும். அதற்கு இடமளிக்க வேண்டாம் என்று கூறுகின்றோம். நாம் சட்டப்படி வேலை தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுத்திருக்கின்றோம். இருபத்தி ஓராம் திகதிக்கு பின்னர் இது தொடர்மாயின் மின்சார சபையின் செயற்பாடுகள் ஒரு சதம் கூட முன்னோக்கி நகராது. மறுசீரமைப்பு நடவடிக்கைகளும் ஒரு தசம் கூட முன்னோக்கி செல்லாது என்பதை நான் பொறுப்புடன் அரசாங்கத்திற்கு கூறுகின்றேன்.
කීමෙන් ආණ්ඩුවට ප්‍රකාශ කරලා සිටිනවා.
இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு பின்னால் தனிப்பட்ட அரசியல் நலன்களை நிறைவேற்றும் நோக்கம் இருப்பதாக ஆளும் கட்சியுடன் தொடர்புபட்ட அரசியல் கட்சிகளின் தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன.
පැවරුම් ලිපිය මුලින්ම
பணி நியமன கடிதம் முதலில் எரிசக்தி அமைச்சின் பிற நிறுவனங்களுக்கு ஒதுக்கப்பட்ட போது பணி நியமன கடிதம் ஆங்கிலத்தில் இருப்பதாகவும் அந்த ஆங்கில பதிப்பினால் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதாகவும் கையெழுத்திட்டு எதிர்ப்பு தெரிவித்தனர். பின்னர் சிங்கள பதிப்பு அனுப்பப்பட்டதால் அதனை ஒதுக்கி வைத்தனர். பின்னர் செப்டம்பர் முதலாம் தேதி இந்த சட்டத்திற்கு எதிராக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முயற்சித்தனர். அதுவும் அரசாங்கத்துக்கு நேர்மறையான பதில்கள் கிடைத்தவுடன் அவர்கள் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு இப்போது எந்த நேரத்திலும் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட விரும்புகின்றார்கள். அவர்கள் இந்த ஊழியர்களை தவறாக வழிநடத்துகின்றார்கள். அத்துடன் ஊழியர்களிடம் பொய்யான பிரசாரத்தை பரப்புகின்றார்கள். இது ஒரு தொழிற்சங்கமாக எமது கருத்தாகும். இந்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் பின்னால் கஞ்சனவின் சட்டம் நிறைவேற்றப்பட்ட பிறகு உருவாக்கப்பட்ட தனியார் நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகளாக மாறுவதற்கு காத்திருந்த சிலர் இதனால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை நாங்கள் அறிவோம். எனவே இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் வரை அவர்கள் ஒதுங்கி நிற்கின்றார்கள். எந்த அடிப்படையும் இல்லாமல் இந்த காரணத்தை உருவாக்குகின்றார்கள். மேலும் சில கோரிக்கைகள் உள்ள சில சிக்கல்கள் ஏற்கனவே நிவர்த்திக்கப்பட்டுள்ளன.
ඉවර වෙලා අවසන් කරලා තියෙන ඒවා.
மின்சார தொழிற்சங்கங்கள் எடுத்த இந்த நடவடிக்கை குறித்து மக்களுக்கு தெரியுமா? மக்கள் என்ன கூறுகின்றார்கள்?
සම්පූර්ණ වැරදි ක්‍රියාමාර්ගයක්. කලින් තිබුණේ ජනතා ද්‍රෝහී පනතක්, විදුලි සේවකයින්ට විරුද්ධ වූ පනතක්. නමුත් දැන් තියෙන්නේ හරි පනත මේ ආණ්ඩුවෙන් ඇහලා තියෙන්නේ. ඉතින් ඒක හරි දේ වෙනුවෙන් වෙන වෘත්තීය සමිති කිහිපයක් මේකත් හරියට තැපෑල වගේ තමයි අන්තිමට අකුලගෙන එන වෙනවා.
හැමදාම මේ ස්ට්‍රයික් කර කර මේ රට ප්‍රපාත හරවන්න මේක කල්පනා කරන්න හැම කෙනෙක්ම. ඉතින් ඔහොම ස්ට්‍රයික් කරලා මේ රට දියුණු කරන්න බෑ.
ඒ සම්බන්ධ ලොකු අවබෝධයක් නෑ මට.
ඇත්තටම මේ කලින් ආණ්ඩුවල මේවා විකුණගෙන කන්න තමයි හදලා තියෙන්නේ. දැන් මේ ආණ්ඩුව එහෙම විකුණන්නේ නැහැ කියලා සහතිකයක් දීලා තියෙනවා. ඉතින් මේක පොඩ්ඩක් ඉවසගෙන ඉන්න ඕන. අපි මේගොල්ලෝ කරගෙන යනකම් සුවදව කතා කරගෙන යන්න ඕන පාලන අධිකාරියත් එක්කලා.
கடற்படை புலனாய்வு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் ஓய்வு பெற்ற ரியர் அட்மிரல் சரத் மொஹோட்டி எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பொல்காவில நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட பின்னரே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பொதுஹெர பகுதியில் ஒருவர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமையவே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் கடற்படை தளபதியான நிஷாந்த் உலுகேதென்ன தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இடம்பெற்றதாக கூறப்படும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கடற்படையின் புலனாய்வு பிரிவின் பிரதானியாக சந்தேக நபர் செயற்பட்டதுடன் கடத்தப்பட்ட நபர் தடுத்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படும் சட்டவிரோத தடுப்பு முகாம் அவரது கண்காணிப்பில் செயற்பட்டமை குறித்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருந்தார்.
பெக்கோசமனின் மனைவி மீதான குற்றச்சாட்டு தொடர்பில் நஞ்சு வகைகள், அபின் மற்றும் அபாயகர ஔடதங்கள் சட்டத்தின் கீழ் எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதி தனிப்பட்ட ரீதியில் நேரில் ஆஜராகி விடயங்களை சமர்ப்பிக்குமாறு போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளருக்கு கொழும்பு பிரதம நீதவான் அசங்க எஸ் போதரக இன்று உத்தரவிட்டுள்ளார். கெஹல் பத்ர பத்மே உள்ளிட்ட சிலருடன் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட பின்னர் பெகோசமனின் மனைவி சாதிகா லக்சானி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். நிதி தூய்தாக்கல் தடுப்பு சட்டத்தின் கீழ் அவர் மீண்டும் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். சாட்சிக்கு அழுத்தம் விடுக்கப்படும் என்பதால் சந்தேக நபருக்கு பிணை வழங்கக்கூடாது என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணை அறிக்கையினை மன்றில் சமர்ப்பித்த போது வேண்டுகோள் விடுத்தனர்.
மேற்கோள் ஆரம்பம். நீதவான் அவர்களே, நடத்தப்பட்ட விசாரணைகள் மூலம் சந்தேக நபருக்கு வெளிநாடுகளில் நான்கு வங்கி கணக்குகள் இருக்கின்றமை தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக இலங்கை மத்திய வங்கியின் நிதி கணக்கு பிரிவிற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் அது தொடர்பான அறிக்கை இன்னும் கிடைக்கவில்லை. சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போது நாற்பது பவுன் பெறுமதி உள்ள தங்க நிறத்தினாலான பொருட்கள் அதனை ரத்தினக்கல் மற்றும் தங்க ஆபரணங்கள் அதிகார சபைக்கு அனுப்பியுள்ளோம். அது தொடர்பிலான அறிக்கையை எதிர்வரும் நாட்களில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க எதிர்பார்த்துள்ளோம். சந்தேக நபர் அவரது கணவரால் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் கடத்தல்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
சந்தேக நபரும் அவருடன் விளக்கமறியலில் உள்ள குழந்தையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்றிற்கு எடுத்துரைத்த சட்டத்தரணி பிணை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார்.
மேற்கோள் ஆரம்பம். சந்தேக நபர் இளம் வயதிலேயே இதய அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் குழந்தையும் அடிக்கடி நோய்வாய்ப்படுகிறது. குழந்தை சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தாயுடனேயே குழந்தையும் உள்ளது. குழந்தையை வேறு உறவினர்களிடம் வழங்குவதற்கு எவரும் இல்லை. விசாரணைக்கு தேவையான அனைத்து ஒத்துழைப்பினையும் வழங்க எனது சேவை பெறுநர் தயாராக உள்ளார். எனவே எனது சேவை பெறுநரை எந்தவொரு பொருத்தமான நிபந்தனைகளின் அடிப்படையிலும் பிணையில் விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இது தொடர்பில் ஆராய்ந்த பிரதம நீதவான் சந்தேக நபருக்கு பிணை வழங்குவதை நிராகரித்த நிலையில் மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார்.
எனினும் போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணையின் முன்னேற்றத்தை மன்றிற்கு அறிவிக்கவில்லையாயின் அவருக்கு பிணை வழங்க வேண்டி ஏற்படும் என பிரதம நீதவான் குறிப்பிட்டுள்ளார்.
மேற்கோள் ஆரம்பம். நஞ்சு வகைகள், ஹபின் மற்றும் அபாயகர ஔடதங்கள் சட்டத்தின் கீழ் சந்தேக நபருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி சாட்சியம் அளிக்குமாறு போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் பணிப்பாளருக்கு உத்தரவிடுகிறேன். இந்த சம்பவம் தொடர்பாக சட்டமா அதிபர் அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாகவும் இன்று சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் எதிர்வரும் வழக்கு திகதியில் விசாரணைகள் தொடர்பாக சாட்சியம் அளிக்க அரசு தரப்பு சட்டத்தரணியை ஆஜர்படுத்துமாறு சட்டமா அதிபருக்கு உத்தரவிடுகிறேன்.
குறித்த வழக்கு விசாரணைகள் எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன.
Case file.
மூவரடங்கிய நீதிபதிகள் குழாத்தின் வெற்றிடம் காரணமாக ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொட கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை அக்டோபர் முப்பதாம் தேதி வரை ஒத்திவைக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று தீர்மானித்தது. கிரித்தலை ராணுவ முகாமின் ஓய்வு பெற்ற முன்னாள் கட்டளை தளபதி பிரிகேடியர் ஷம்மி குமாரரத்ன உள்ளிட்ட ராணுவ புலனாய்வு பிரிவின் உறுப்பினர்கள் ஒன்பது பேருக்கு எதிராக சட்டமாதிபரினால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதம நீதியரசரினால் பெயரிடப்பட்ட மேல் நீதிமன்ற நீதிபதிகளான நாமல் பலல்லே, மகேஷ் வீரமன் மற்றும் சுஜீவ நிஷங்க ஆகியோரை கொண்ட மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் வழக்கு ஏற்கனவே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. எனினும் மகேஷ் வீரமன் மற்றும் சுஜீவ நிஷங்க ஆகிய நீதிபதிகள் முன்னிலையில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மூவரடங்கிய நீதிபதிகள் கொண்ட குழாத்தில் ஒரு நீதிபதியின் இடம் வெற்றிடமாக உள்ளமையினால் வழக்கை ஒத்திவைக்க வேண்டியுள்ளதாக நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். வெற்றிடத்திற்காக நீதிபதி ஒருவர் பிரதம நீதியரசரினால் நியமிக்கப்படுவார் என நீதிபதி குழாம் அறிவித்தது. இதற்கமைய குறித்த வழக்கை அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள நீதிபதிகள் குழாம் உத்தரவு பிறப்பித்தது. வழக்கின் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ள கிரித்தலை ராணுவ முகாமின் முன்னாள் கட்டளை தளபதி, ஓய்வு பெற்ற கட்டளை அதிகாரி ஷம்மி குமாரரத்ன உள்ளிட்ட இராணுவ புலனாய்வு பிரிவின் உறுப்பினர்கள் ஒன்பது பேரும் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். செய்திகள் தொடர்கின்றன. கம்பஹா, அத்தனகல மற்றும் மினுவாங்கொடை ஒன்றிணைந்த நீர் விநியோக கட்டமைப்பின் பிரதான பகுதியான கரஸ்நாகல பஸ்னாகோட நீர்த்தேக்கம் மற்றும் குடிநீர் திட்டம் மக்கள் பாவனைக்காக இன்று கையளிக்கப்பட்டது. இலங்கைக்கான சீன தூதுவர் கி ஜெங் ஹாங் மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் பங்கேற்புடன் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
கம்பஹா, அத்தனகல, மினுவாங்கொடை, மீரிகம, மகர பிரதேச செயலகத்தின் கீழ் நானூற்று நாற்பத்தி மூன்று கிராம சேவகர் பிரிவிற்குட்பட்ட மக்கள் இந்த நீர் கட்டமைப்பின் ஊடாக பயன்பெறுவார்கள்.
இதன் கீழ் ஐந்து நீர் கோபுரங்கள் ஊடாக எண்பத்தெட்டாயிரம் புதிய நீர் இணைப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும். நீர் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பஸ்னாகுட ஓயா இந்த நீர் கட்டமைப்பின் பிரதான இடமாகும். அதனை மறித்து அணைக்கட்டு அமைக்கப்பட்டு நீர்த்தேக்கம் அமைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் கட்டுமான பணிகள் சீன சினோ ஹைட்ரோ பொறியியலாளர் சங்கத்தினால் முன்னெடுக்கப்பட்டன. சீன அபிவிருத்தி வங்கி மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் நிதி ஒத்துழைப்புடன் இருநூற்றி இருபத்தி ஒன்பது தசம் ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் இந்த வேலை திட்டத்திற்காக செலவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்கப்பட்ட கம்பஹா அத்தனகல்ல மினுவாங்கொடை ஒன்றிணைந்த நீர் விநியோக கட்டமைப்பு வேலை திட்டம் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு பிப்ரவரி இருபதாம் திகதி நிறைவடையிருந்தது. எனினும் பஸ்னாகுட நீர்த்தேக்கத்தை நிர்மாணிப்பதில் ஏற்பட்ட தாமதத்தினால் இந்த வேலை திட்டத்தின் பணிகளும் தாமதமாகின. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் மீண்டும் உயிர் பெற்ற நீர்த்தேக்கம் உள்ளிட்ட வேலை திட்டம் குறுகிய காலப்பகுதியில் கட்டுமான பணிகளை நிறைவு செய்து மக்களிடம் கையளிக்க முடிந்தது.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நியாயமான சம்பள கோரிக்கை இதுவரையில் நிறைவேறாதுள்ளது. இந்த நிலையில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த சம்பளமாக இரண்டாயிரம் ரூபாவை வழங்குமாறு கோரி பல பகுதிகளில் இன்று ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன.
நாளாந்த சம்பளமாக இரண்டாயிரம் ரூபாவை வழங்குமாறு கோரி மஸ்கெலியா பிரவுன்ஸ்விக் தோட்ட தொழிலாளர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பிரவுன்ஸ்விக் தோட்டத்தின் தேயிலை தொழிற்சாலைக்கு முன்பாக இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் போதும்னு நாங்க சொல்ல வரல. எங்களுடைய ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு நிலைமைக்கு எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து சரியான ஒரு நிலைமையில நாங்க கொண்டுகிட்டு போக முடியும்.
ஒரு சிலர்கள் வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க ரெண்டாயிரம் ரூபா தரேன், எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்துகிற மாதிரி இல்லை.
தெனியாய பஸ் தரிப்பிடத்திற்கு முன்பாக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் இன்று ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தனர். தெனியாய, பெவர்லி, பல்லேகம, கிரளிப்பன தோட்டங்களில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்திற்காக வருகை தந்திருந்தனர்.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா பத்தாது எங்களுக்கு. அந்த சம்பளத்துக்காக தான் தொழிலாளர்களுமே இறங்கியிருக்கோம். எங்களுக்கு சம்பளம் ஒன்று வசதி வேணும்.
இதேவேளை கேகாலை மாவட்டத்தின் பெருந்தோட்ட தொழிலாளர்களும் தமக்கான நாளாந்த சம்பளத்தை இரண்டாயிரம் ரூபாவாக அதிகரித்து தருமாறு கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கேகாலை நகரத்தின் மத்திய சந்தை கட்டட தொகுதிக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது.
எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தை கட்டாயமாக பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ஊதியம் எங்களுக்கு ரெண்டாயிரம், குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய் சரி சம்பளம் வேணும்ன்றதுக்காகத்தான் இந்த போராட்டத்தை செய்யறோம்.
கண்டி பன்வில நகரிலும் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் சம்பள உயர்வை கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் இந்த கோரிக்கை தொடர்பாக தொழில் அமைச்சின் செயலாளர் எஸ் எம் பியதிசுவிடம் நாம் வினவினோம். தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை குறித்து முதலாளிமார் சம்மேளனம் மற்றும் துறைசார் அமைச்சர்களிடையே ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தை அண்மையில் இடம்பெற்றதாக அவர் தெரிவித்தார். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளின் போதே இந்த விடயம் தொடர்பில் தீர்க்கமான முடிவினை எட்ட முடியும் என தொழில் அமைச்சின் செயலாளர் எஸ் எம் பியதிசு மேலும் கூறினார். இனி விளையாட்டுச் செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் இலங்கை மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி அபுதாபியில் தற்போது நடைபெற்று வருகின்றது. போட்டியில் முதலில் துடுப்பெடுத்தாடும் ஆப்கானிஸ்தான் அணி சற்று முன்னர் வரை ஐந்து ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நாற்பத்தி ஓரு ஓட்டங்களை பெற்றிருந்தது. இம்முறை ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரில் பி குழுவில் நடைபெறுகின்ற இறுதிப் போட்டி இதுவாகும். நாணய சுழற்சியில் வெற்றி ஈட்டிய ஆப்கானிஸ்தான் அணி முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தது. இதற்கமைய செதிகுல்லா அட்டால் மற்றும் ரமனுல்லா குர்பாஸ் ஆகியோர் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக களம் இறங்கினர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு எட்டு மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது.
அடுத்த பிரதான செய்திகள் இரவு பத்து மணிக்கு இடம்பெறும்.
வணக்கம்.
வணக்கம்.